Hello students, welcome to our channel Manavan Kalvi Malar. இந்த வீடியோவில் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு ஜூன் ஆறாம் தேதி என்று பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதிமூணாம் தேதி பள்ளிகளை திறக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ விரைவில் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பது தொடர்பாக மீண்டும் ஆலோசனை கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஜூன் பதிமூணாம் தேதி பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு மகிழ்ச்சியான செய்தி தமிழக அரசு அப்படிங்கிற மாதிரி நமக்கு அப்டேட் கிடச்சிருக்கு. இப்போ ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்குமே யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஜூன் ஆறாம் தேதி ஸ்கூல் கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ரீஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் பள்ளிகள் திறக்கும் போது மாணவர்கள் வந்து சிரமப்படுவார்கள். அவர்கள் வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு சென்றுள்ள மாணவர்கள் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த மாவட்டங்களுக்கு திரும்பி வருவதற்கு ஏதுவாக மேலும் கோடை விடுமுறையை ஒரு வாரம் நீட்டிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஊடக தளங்களில் பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்ற செய்தி குறிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. ஸோ இதான் அந்த அப்டேட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு தேதி மீண்டும் மாற்றம், பள்ளி கல்வித்துறை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று நேற்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கோடை மழையின் தாக்கம் குறையாததால் மாணவர்களுடைய உடல்நலை உடல் நலன் அதே மாதிரி உடல்நிலை பாதுகாப்பு நலன் கருதி ஜூன் ஆறாம் தேதிக்கு பதில் ஜூன் பதிமூணாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து இப்போ ஊடகத்தலங்களை வெளியாகிட்டு இருக்கு. ஸோ இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழகத்தில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் ஆங்காங்கே வந்து பார்த்தீங்கன்னா நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் கருத்தில் கொண்டு பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதிமூணாம் தேதிக்கு மேலே திறக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை கூட்டம் மீண்டும் வந்து நடத்தப்பட இருக்கு. கண்டிப்பாக பள்ளிகள் திறப்பில் மீண்டும் மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே ஊடகத்துறை வட்டாரங்கள்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதிமூணாம் தேதிக்கு தான். ஸோ இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் ஓரிரு நாட்களில் வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. விரைவில் அப்டேட் கிடைக்கும். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manavan Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.